உங்க பேர் என்னய்யா?
என் பேர் கோபால்.
உங்க பேர்?
ஐயா இப்போ பேச போறாரு.
மகேந்திரன்.
மகேந்திரன். நான் சொல்லிக்கிறேன்.
காலை 10 மணி வரை நீர் மருந்து.
இரு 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 இரு, இரு, ஒரே நிமிஷம் இரு.
இருங்க இருங்க.
ரெடி ஆயிட்டீங்களா?
காலை எழுந்து
சரி.
காலை 10 மணி வரை நீர் உணவு.
ஆ.
முதல்ல ஐயா பேசி. ஓகே.
ஆ,
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தேனியிலிருந்து வந்திருக்கிறாங்க. வள்ளலாருடைய மெய்யடியாளர்கள். வள்ளலார் கொள்கையை பின்பற்றி இந்த உணவு இல்லாமல் வாழும் கலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அவங்களுக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு. வெங்கடேசனுடைய புத்தகத்தை அவங்க வாங்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து எளிமையாக காலையிலிருந்து மாலை வரைக்கும் என்ன பண்ண போறாங்கிறது மட்டும் உலக மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. சரி, நீங்க காலையிலிருந்து 10 மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
காலையில வந்து 10 மணி வரைக்கும் நீர் உணவு.
சரி, நீர் எப்படி குடிப்பீங்க?
நீர் மருந்து, நீர் மருந்தா வந்து ஒவ்வொரு வேளைக்கும் ஒரு 25 மில்லிகிராம்
ஆ
நான் எடுக்கிறேன், நீங்க போய்
அளவில்
ஆ
உட்காருங்க.
அடிக்கடி தொடர்ச்சியாக குடிச்சிக்கிட்டே இருக்கிறது.
ஆ ஆ ஆ.
10 மணிக்கு வேர்க்கடலையும் ஒரு 4 பேரிச்சம்பழமும் உணவாக எடுத்துக்கிறது காலை உணவாக.
ம். சரி,
திரும்ப மதியம் மறுபடியும் நீரையே மருந்து உணவாக எடுத்துக்கொண்டு 2 மணி வரைக்கும் நீடிக்கிறோம்.
2 மணி வரைக்கும் நீட்டிக்கலாம்.
2 மணி வரைக்கும் 2 மணிக்கு பிறகு சிறிதளவு உணவு, கீரை, கீரையோடு சேர்ந்த அப்பளம்,
ம் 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 ம்
அப்பளத்தை சேர்த்து அது ஒரு உணவாக எடுத்துருக்கான்.
ம் ம் ம்
அதன் பிறகு மாலை வரை நீர் தான் உணவு.
ம். மாலை மாலை. ஆ.
மாலை ஒரு சப்பாத்தியும் வேண்டிய அளவு காய்கறியும் அதோடு சேர்த்து ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு இரவு உணவு முடிச்சுக்கிறோம்.
ம். வேண்டிய அளவுக்கு வச்சு சாப்பிட்டு புரிஞ்சு முடிச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி எத்தனை நாள் செய்வீங்க குறைஞ்சபட்சம்?
இது குறைஞ்சபட்சம் 3 மாதம், 3 நாள் தொடர்ச்சியாக 3 நாள்.
3 நாள். சரி, அது அந்த காலை நேரத்தை என்ன பண்ணுவீங்க?
அதன் பிறகு
தள்ளி போடுறீங்க.
காலை காலை நேரத்தை தள்ளி மதியம் மட்டும் கொண்டு வரோம். மதியம் அதை முடித்து கொண்டு திரும்ப மதியத்தை விட்டு விட்டு இரவு மட்டும் ஒரு நேரம்.
ம் ம். இது எத்தனை நாளைக்கு கொண்டு வரலாம்? ஒரு தோராயமா 10 நாளைக்குள்ள கொண்டு வரலாம்.
ஆமா,
இந்த இடைவெளி நேரத்தை நீரை வைத்துக் கொண்டுதான் நீட்டிக்க வேண்டும்.
நீடிக்க வேண்டும்.
அப்ப நீர் இல்லாம நீட்டிக்க கூடாது.
ம்.
கொலை கொட்டி இருக்கவே கூடாது.
இல்ல, எப்ப எல்லாம் நீர் மருந்து இருந்துகிட்டே இருக்கணும்.
நீர் எப்பொழுதுமே வயிற்றில் நீராக இருந்துட்டே இருக்கும்.
எப்பயுமே வயிற்றுல நீர் ஆகாரம் இருந்துகிட்டே இருக்கணும்.
இப்படியே செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்குள்ள உடல் எடை என்ன ஆகும்?
இருந்துகிட்டே. ம். உடல் எடை என்ன சமச்சீர் ஆயிரும்.
சமச்சீர் உடலடையாக தேவையற்ற உப்பும் கொழுப்பு நீங்கி ஒரு நடுநிலை பெற்ற உடலாக மாறும்.
ஆமா, உப்பு கழிவை வந்து கரைந்து மாறும்.
அதுக்கு என்ன சொல்லலாம்? உள்தேகம் பெற்ற உள் சுத்தம் பெற்ற உடல்னு சொல்ல முடியுமா?
தாராளமாக.
சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு என்ன உடல்னு பேரு?
நடுநிலை பெற்ற உடல்.
நடுநிலை பெற்ற உடல் என்று சொல்லலாம், அல்லது உள்
சுத்தம்.
ம்.
சுத்தம் பெற்ற உடல் என்று சொல்லலாம், அல்லது உள் சுத்த தேகம் என்று சொல்லலாம், உள் சித்த அகதேகம் என்று சொல்லலாம்.
உள் சுத்தம் பெற்ற, உள் சுத்த அகதேகம் என்றும் சொல்லலாம்.
சரி, இப்படியே போறீங்க.
ம்.
ஒரு கட்டத்தில் உடல் எடை குறையல. திடீர்னு ஒரு நாளைக்கு உணவு மேல ஆசை வந்துருச்சு இல்லையா?
ம்.
உணவு இன்னைக்கு சாப்பிட்றீங்க. அப்ப சாப்பிடும்போது சாதாரண உணவு, வழக்கம் போல ஒரு இட்லி இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? சாப்பிட்றீங்க. அப்படி சாப்பிட்டா உடம்பு என்ன ஆகும்?
சாப்பிட்டா 6 கிலோ 7 கிலோ எடை கூடும்.
ஒரே நாள்ல 6 கிலோ 7 கிலோ எடை கூடும் இல்லையா?
எடை கூடும்.
சரி, அப்போ வந்து சில சில அந்த உபாதைகள் வர ஆரம்பிக்கும். காய்ச்சல் வர்ற மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் காட்டத்தான் செய்யும்.
ம்.
உடனே என்ன பண்றீங்கன்னா 3 நாள் நீர் பயிற்சி பண்றீங்க.
மறுபடியும் நீர் பயிற்சி உடனடியாக
அப்ப உடனே 3 நாள்ல என்ன ஆகும்? அந்த 6 கிலோ ஏறி 6 கிலோ உடனடியாக கரைந்து போய்விடும்.
கரைந்து போயிடும்.
ஒரு நாள்ல 6 கிலோ ஏறியதை நீங்க 3 நாள் 6 அந்த நீரை அருந்தி கரைச்சிடுறீங்க. இது ஒரு மேஜிக் மாதிரி தான்.
ஆ, ஆமா.
அப்ப நாக்குல வந்து என்ன படியும்? மஞ்சளா படியும்.
ஆ.
அப்ப என்ன பண்றீங்கன்னா வேக வைத்த உப்பு போடாத
உப்பு இல்லாத தயிர்.
ஃபுல்லா காய்கறிய உண்டு.
சாப்பிட்டு அந்த விஷத்தை வெளியேற்றுறீங்க.
ஆமா.
இந்த ப்ராசஸ் முடிஞ்சு போச்சு. சரி, உடல் எடை குறையவே குறையாதுன்னு எப்படி உறுதிப்படுத்துவீங்கன்னு கேட்டீங்கன்னா, உடல் எடை இனிமேல் குறையாதுங்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணுவீங்க? தண்ணி மட்டும் ஒரு நாள் அருந்தி பாக்குறீங்க.
வெறும் தண்ணி மட்டும் ஒரு நாளைக்கு.
அப்போ உடல் எடை குறையல.
உடல்
அப்ப என்ன ஆகி போச்சு? உறுதியாக இது உடல் எடை மாறுது தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
ஒரு நாள் என்ன பண்றீங்க? அதையும் அருந்தாம காற்றை மட்டுமே அருந்தி சுவாசிங்க.
காற்றை மட்டும்.
ஒரு நாள், ஒரு நாள்.
ஒரு நாள் தான்.
ஆமா.
அப்போ உடல் எடை குறையவில்லை. அப்ப என்று சொன்னால் உறுதியாக உடல் வந்து விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டது, அல்லது காற்றிலிருந்து நைட்ரஜன் புரோட்டான் மாறிக்கொண்டது. உங்கள் உடல் விண்வெளி உடலாக மாறிவிட்டது, மரணத்தை எதிர்க்கிற உடலாக மாறிவிட்டது என்று பொருள். அதற்கு சுத்த தேகம் என்று பொருள்.
ம்.
சரி, இப்படியே இருக்கட்டும். இது ரெண்டாவது ப்ராசஸ் முடிஞ்சுதா? மூணாவது, திடீர்னு ஒரு நாளைக்கு கடினமான வேலை வந்துவிட்டது, எதிர்பாராத விதமாக கடினமான வேலை வந்துவிட்டது என்று சொன்னால் என்ன செய்வீங்க?
வேர்க்கடலை வெறும் பேரிச்சம்பழம் மட்டும்தான்.
அதாவது சில பேரிச்சங்களையும், பேரிச்சம்பழமும் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
உலர் பேரிச்சம்பழத்தை ஒரு 20, 40, 50 கிராம் சாப்பிட்டுட்டு கூட கொஞ்சம் வேர்க்கடலை வச்சு வறுத்த வேர்க்கடலை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சம்டி மம்டி எல்லாமே அடிக்கலாம்.
ம். ம். ம்.
சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னடா வாழ்க்கைன்னு கேட்டீங்கன்னா, எப்பொழுதுமே நீரை மருந்தாகவும் காற்றை உணவாகவும் எடுத்து நீங்கள் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருக்கலாம்.
அது நிரந்தர தீர்வு.
நிரந்தர தீர்வு. அப்பொழுது உங்களுக்கு எல்லா நோயும் நீங்கிவிடும். எந்த அளவுக்கு நீரை மருந்தா அருந்தி இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் வரும். இதை வைத்துக் கொண்டு உடல் சம்பந்தமான அனைத்து நோய்களையும் மனம் சம்பந்தமான அனைத்து நோய்களையும் நீக்க முடியும். இதை நீங்கள் செய்யணும். எதிர்காலத்தில் மெல்ல மெல்ல மாறி செஞ்சு உலகத்துக்கு நல்ல வழிகாட்டணும்.
செய்யுங்க.
வள்ளலார் அன்பர்களை வழிகாட்ட வேண்டும். மற்ற யாரார் உங்களை தேடி வர்றாங்க அவங்களுக்கு உண்மையை சொல்லி அறவழியில் நல்ல கருத்துக்களை சொல்லி அவர்களை மேன்மைப்படுத்தணும்.
ம்.
நோயில்லா வாழ்வு, சாகாத வாழ்வு தான் உண்மையான வாழ்வு. நீங்க எப்ப விரும்புறீங்களோ அப்பொழுது நீங்கள் இயற்கையோடு சேரலாம்.
தாராளமா.
குறைஞ்சபட்சம் நீங்க 120 ஆண்டு வாழ்ந்ததுக்கு அப்புறம் நீங்க இயற்கையோடு சேருவதற்கு முயற்சி பண்ணுங்க. அது வரைக்கும் இயற்கையோட தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். முழுமையான சுத்தம் பெற்றாலும் கூட ஒரு மிட்டாயாக தினமும் சாப்பிட்டு உலகத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இல்லை என்று சொன்னால் இயற்கை உடனே கூப்பிடும்.
இதுதான் ரொம்ப முக்கியம்.
முழு சுத்தம் விட்டுட்டாவே வள்ளலார் டக்குன்னு கூப்பிட ஆரம்பிக்கும்.
ம்.
முழு சுத்தம் முழுமையான சுத்தத்துக்கு போயிடாதீங்க. 99க்குள்ள 99 வைத்துக்கொண்டு இந்த 0.5% இருக்கிறீங்களா உலகத்துக்கு உண்மையை சொல்றதுக்காக,
சரி, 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 சரி.
ம்.
நோயற்ற வாழ்வை கொடுப்பதற்கு. ஏன்னா நோய் தான் பயங்கரமா இருக்குது.
கொடுமை.
அந்த ஒரு கொடுமைக்காக வந்து ஒரு மிட்டாயாவது வாயில் வச்சுக்கிட்டீங்கன்னா இவர்கள் சொல்லித்தரதுக்கு நீங்க கடமைப்பட்டிருப்பீங்க. ஒரு 1000 பேர்த்த நீங்க மாத்திட்டதுக்கு அப்புறம் நீங்க இயற்கையோடு போய் சேரலாம். இதுதான் இயற்கை விரும்புவது. எப்படி பிறந்தாயோ நோய் இல்லாமல் பிறந்தாயோ அதே நோய் இல்லாமல் வர வேண்டும் தான் இயற்கை விருப்பம். நீங்க செய்யுங்கிறீங்களா?
ம். நன்றி.
செய்யுங்க, செய்யுங்க.
நன்றி.
அதாவது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோர் வானோயிலும் தெய்வத்தில் வைக்கப்படும்
நன்றி சொல்லுங்க.
ம்.
அப்படின்னு சொல்வாரு. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகழ்ன்னு சொல்வார். ஆக இந்த உலகத்தை காட்டிலும் இன்னொரு உலகம் இருக்கிறது இல்லையா, அந்த உலகத்துக்கு போறதா இயற்கையான முறை.
ம்.
நிச்சயமா செய்வீங்க. இருந்தேன் இக்காயத்தில் எண்ணிலி கொடி ஆண்டிட திருமூலர் சொல்வதைப் போல இவர் இந்த காயத்தில் எண்ணிலி கொடி ஆண்டிருந்து உலகத்துக்கு வழிகாட்டி வருவாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
நன்றி.